அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 73. அவை அஞ்சாமை. வகையறிந்து வல்லவை வாய் சோரா சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். கற்றார்முன்
கற்றாருள்.
கற்றாருள் கற்றார் எனப்படுவர். கற்றார்முன் கற்ற செல சொல்லுவார். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். கற்றார்முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சான் மாற்றும் கொடுத்தற் பொருட்டு. வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. பகையகத்து பேடிகை ஒல்லால் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும்
நல்லார்.
நல்லார் அவையஞ்சுவார்.
உள.
உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலையஞ்சி
கற்ற.
கற்ற செல சொல்லாதார். நன்றி.